Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுல வந்து இனியா எழுதிய கடிதத்தை பத்தி பழனிசாமிகிட்ட பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பாக்கியாவோட பிசினஸை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோபி வந்து புது ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அந்த வகையில இன்றைய எபிசோட ஆரம்பத்துல பாக்கியா பழனிசாமியை சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்ப இனியா உங்க எல்லாருக்கும் என்னால கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது, அதனால நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு கடிதம் எழுதி வச்சதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பழனிசாமி வந்து பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்றாரு. அதோட இப்ப இனியா வீட்டுல எல்லாரையும் பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டா, அதனால இனி அப்படி ஒரு முடிவு எடுக்கவே மாட்டா அப்படின்னு சமாதானம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கத்துல எழில் வீட்டுக்கு சோகமா வந்து அமர ராமமூர்த்தி என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, ப்ரொடியூசரை வந்து பார்க்க முடியல, அதனால கதை சொல்ல முடியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்பட, அங்க வந்து ஈஸ்வரி வந்து எல்லாருக்கும் கனவு காணலாம், ஆனா அந்த கனவு நமக்கு நிறைவேறல அப்படின்னா அதை மூட்டை கட்டி வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு அதுக்கான முயற்சி தான் நம்ம செய்யணும், வேற வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அட்வைஸ் பண்றாங்க. அதோட குழந்தை பெத்துக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆகுற வழியை பாரு அப்படின்னு பேச அதை கேட்டு கோவமா எழில் வந்து எழுந்து போயிடுறாருங்க. அதுக்கப்புறம் ராமமூர்த்தி ஏன் இப்படி அவன்கிட்ட பேசின, அவனே கஷ்டத்துல இருக்கான், அந்த நேரத்துல அவனுக்கு ஆறுதல் சொல்லணும், அதை விட்டுட்டு நீ அவனை மேலும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறியே அப்படின்னு திட்ட, அதுக்கு ஈஸ்வரி வந்து நீங்க அவனுக்கு தகுந்த புத்திமதி சொல்லி இருக்கணும், அவன் கஷ்டத்துல இருக்கிறான் அப்படின்னு நம்ம யதார்த்தமா சொல்லாம விட்டுட்டோம்னா அதுதான் அவனுக்கு பிறகு கஷ்டமா வந்துரும் அப்படின்னு ஈஸ்வரி வந்து ராமமூர்த்தியை திட்டிட்டு எழுந்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் எழிலுக்கு அமிர்தா வந்து ஆறுதல் சொல்ல வராங்க. அப்போது என்னால தானே உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம், ஏற்கனவே பார்த்த பெண்ணை நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தா சந்தோஷமா டைரக்டர் ஆயிருப்பீங்க அப்படின்னு சொல்ல, அதற்கு வந்து எழில் நான் டைரக்டர் ஆகியிருப்பேன், ஆனா வாழ்க்கையில சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, கட்டாயம் நான் டைரக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லி அமிர்தாவுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாரு. இதை தொடர்ந்து கோபி வந்து தன்னுடைய நண்பரோட பார்ல வந்து குடிச்சிட்டு இருக்காரு. அங்க கோபியோட நண்பர் வந்து வராரு. அவர் வந்து தன்னுடைய பிசினஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது தன்னோட ஹோட்டல தான் பாக்கியா இப்போது பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா அதை கேட்டு கோபி வந்து அதிர்ச்சி அடைகிறாரு. அவர்கிட்ட நீங்க அந்த ரெஸ்டாரண்ட்டை திரும்பி வாங்கிக்கங்க, நான் ஏற்கனவே பேங்க்ல பிசினஸ் பண்ணி கொண்டு இருந்தேன், ஆனா இப்ப அதை விட்டுட்டு ரெஸ்டாரண்ட் பிசினஸ் செய்யறேன், அது எனக்கு நல்லா வருது, உங்களுக்கு இந்த இடம் நல்ல ராசியான இடம், அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதை நீங்களே நடத்துங்க, எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட போய் விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு கோபி வந்து அந்த நபர்கிட்ட சொல்ல, அதை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற கோபியோட நண்பர் வந்து செந்தில் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்காரு. அதற்கு செந்திலோட நண்பர் வந்து இப்ப என்னோட ரெஸ்டாரண்ட்டை கவனிச்சுக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு வந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க, அதனால எனக்கு இப்போதைக்கு அதை நான் வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்ற ஐடியாவே எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே கோபி வந்து அவருடைய போன் நம்பரை வாங்கி வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அப்போது கோபியோட நண்பர் வந்து செந்தில் நீ ஏதோ ஒரு பிளான் போடுற, எதுக்காக அவர்கிட்ட நம்பர் வாங்கின அப்படின்னு கேட்டோன்னே என்னுடைய வாழ்க்கையை கெடுத்த பாக்கியாவோட பிசினஸை நான் கெடுக்கணும் அப்படின்னு முழு வில்லன் மேல பேசிட்டு இருக்காரு. அப்படியே இன்றைய எபிசோட் முடிவடையுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.